DNG CREATIONS நண்பர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் தலைவாசலில் பிரம்மாண்டம் நடைபெற்ற விவசாய கண்காட்சி பற்றி தான் பார்க்க போகிறோம். கண்காட்சியில் நிறைய ஸ்டால்கள், டிராக்டர்கள், ரோட்டவேட்டர்கள், லோடர்கள், பால் கறவை இயந்திரங்கள், சாஃப் கட்டர்கள், ப்ரஷ் கட்டர்கள் நிறைய ஸ்டால்கள் வந்திருந்தது. இதில் எந்த ஸ்டாலினுடைய தொடர்பு எண் விலாசம் வேணுங்கிறவங்க இடையில் வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ண. கண்காட்சியினுடைய முதல் ஸ்டால் நம்ம டிஎன்ஜி நிறுவனத்துடைய ஸ்டால். நம்ம அங்கே லோடர் காட்சிப்படுத்தியிருந்தோம், எட்டடி லோடர் காட்சிப்படுத்தியிருந்தோம். அதோடு வந்து பார்த்திங்கன்னா பேல் லிஃப்டரும் காட்சிப்படுத்தியிருந்தோம். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொள்ளுங்க. அடுத்த ஸ்டால் இந்தியாவிலேயே முழுக்க முழுக்க தயார் பண்ணுற குஜராத்தை சேர்ந்த நிறுவனம் கேப்டன் டிராக்டர் நிறுவனம். அவங்க அவங்களுடைய இருபத்தி நாலு ஹெச்பி டிராக்டர், அவங்களுடைய இருபத்தி எட்டு ஹெச்பி டிராக்டர்களை காட்சிப்படுத்தியிருந்தாங்க. சின்ன டிராக்டர் மட்டுமே தயாரிக்கிற நிறுவனங்களில் இவங்களும் ஒன்று. கேப்டன் டிராக்டர்ஸ் நிறுவனம் இந்த இந்திய அளவில் ஒரு நல்ல இடத்துலையும் இருக்குது. உங்களுக்கு four wheel drive, side gear, வலுவான பெட்டு, பவர் ஸ்டேரிங்கு, அதே மாதிரி மிட்சுபிஷி இன்ஜின் வரைக்கும் போட்டிருக்காங்க. நல்ல டிராக்டருங்க, கட்டாயம் வாங்கலாங்க. இது இந்தியாவின் இன்ஜின்களின் ராஜா அழைக்கக்கூடிய கிர்லாஸ்கர் நிறுவனத்துடைய வீடர்களுங்க. அவங்க அவங்களுடைய ரெண்டு ஹெச்பி வீடர் காட்சிப்படுத்தியிருந்தாங்க. ஸ்டால் ஆஃபரும் கொடுத்துருந்தாங்க. அஞ்சு ஹெச்பி வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருந்தாங்க. அதுலேயே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம கேஜி வீல் செட்டப்லேருந்து கிட்டத்தட்ட செல்ஃப் ஸ்டார்ட் செட்டப்லேருந்து எல்லாமே பண்ணியிருக்காங்க. ரெண்டு ஹெச்பி அஞ்சு ஹெச்பியில் கிர்லாஸ்கர் நிகர் கிர்லாஸ்கர் மட்டும்தாங்க. காரணம் என்னென்னா எல்லா உதிரி பாகங்களும் நமக்கு கிடைக்கும். எட்டு ஹெச்பி பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணாயிரம் ரூபா, கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் ரூபா ஆஃபர் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் ஏற்கனவே மார்க்கெட்டில் புழக்கத்தில் உள்ள பன்னெண்டு பதினஞ்சுன்னு எல்லாமே கொடுத்துருந்தாங்க. அதில் செல்ஃப் மாடலும் இருக்குங்க, நம்ம கிக்கர் போட்டும் ஸ்டார்ட் பண்ணிக்கிற மாதிரி மாடல்களும் இருக்குது. பன்னெண்டு ஹெச்பி பாருங்கள், அறுபத்தஞ்சாயிரரூபா ஆஃபர் கொடுத்துருந்தாங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்கு தனி ஆஃபரும் கொடுக்குறதா சொன்னாங்க. பதினஞ்சு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபதாயிரங்க. தமிழ்நாட்டுடைய ஸ்பேர் பார்ட்ஸ் டிஸ்ட்ரிபியூட்டர் இவங்க. தொடர்பு எண் விலாசம் வேணுங்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்க. அடுத்து ஆம்பல் கோ நானூற்றி ஐம்பத்தஞ்சு பேலருங்க. இவங்க தமிழகத்தை சேர்ந்த நிறுவனம். பேலர் பயன்படுத்துகிறவங்களுக்கு தெரியும், ஆம்பல் நிறுவனம் ஒரு தரமான வலுவான பேலரை பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. கண்டிப்பாக நல்லா இருக்குதுங்க. இது ஜெயம் டைரி நிறுவனம், சேலத்தை சேர்ந்த நிறுவனம். அவங்க அவங்களுடைய பால் கறக்கும் இயந்திரங்கள் நாலு மாடு வச்சுருக்கிறவங்களுக்கு இருந்து நாற்பது மாடுலேருந்து நானூறு மாடு வரைக்கும் பல்வேறு வகையான மாடல்களுங்க. வெறும் மின்சாரத்தில் இயங்கக்கூடியது, இன்ஜினில் இயங்கக்கூடியது, நம்ம கையிலேயே மேனுவலாக பயன்படுத்துகிற வரைக்கும் எல்லாமே வச்சுருக்காங்க. பால் கறவை இயந்திரத்தில் இவங்க ஒரு முத்திரையும் பதிச்சு வச்சுருக்காங்க. நிறைய விவசாயிகளுக்கு கொடுத்துருக்காங்க. தொடர்பு எண் இதுதாங்க. அடுத்து ரொட்டவேட்டர் நிறுவனங்க. இவங்க சர்வசக்தி அப்படிங்கிற ரோட்டவேட்டர் நிறுவனம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா டபுள் ஷாஃப்ட் ரோட்டவேட்டர் அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. முன்னாடி வந்து ஜே பிளேடு, பின்னாடி எல் பிளேடு. அப்புறம் அவங்களுடைய ஹெவியான ரோட்டவேட்டர்கள், சாதாரண, அப்புறம் பார் அமைக்கக்கூடிய ரோட்டவேட்டர்கள், அப்புறம் ஃபார்வேர்டு ரிவர்ஸ் அந்த ரோட்டவேட்டர்லேருந்து பல்வேறு வகையான மாடல் ரோட்டவேட்டர்களை அவங்க காட்சிப்படுத்தியிருந்தாங்க.
அடுத்த ஸ்டால் பார்த்துக்கிட்டிங்கன்னா விகேஎம் அக்ரி ஸ்பேர்ஸ். இவங்க வந்து பார்த்திங்கன்னா கிசான் கிராஃப்டினுடைய மொத்த டிஸ்ட்ரிபியூட்டர். அவங்க அவங்களுடைய ம விதை விதைக்கும் கருவி மேனுவல் சீடர்லேருந்து சின்ன ஸ்ப்ரேயர்லேருந்து பெரிய ஸ்ப்ரேயர் வரைக்கும் பல்வேறு வகையான மாடல்களில் அனைத்து தெளிப்பான்களும் வச்சுருக்காங்க. ரெண்டு ஹெச்பியில் ஆரம்பித்து கிட்டத்தட்ட பத்து ஹெச்பி பன்னெண்டு ஹெச்பி வரைக்கும் அவங்கக்கிட்ட வீடர்கள் பல்வேறு வகையான மாடல்களில் front rotary, back rotary, centre ரோட்டரின்னு எல்லா வகையான மாடல்களையும் அவங்க வச்சுருக்கிறாங்க. கிசான் கிராஃப்ட்டும் நல்லாவே இருக்குது. தமிழகம் முழுக்கும் விவசாயிகளுக்கு தெரிஞ்ச ஒரு நிறுவனம் இது. வந்து யூரோஃபைன் ஹை ப்ரெஷர் வாஷருங்க. இவங்க சேலம் மற்றும் ஈரோட்டில் இருக்காங்க. அவங்க அவங்களுடைய ஹை ப்ரெஷர் வாஷருங்க. இது இருந்ததுன்னா உங்கள்கிட்ட மாடு பண்ணையோ ஆட்டு பண்ணையோ இல்லை மற்ற உங்களுடைய இதர தேவைகள் டிராக்டரோ காரோ நம்ம வீட்டில் இருக்கிற எந்த பொருள்னாலும் நம்ம சுலபமாக இதன் மூலமாக கழுவிக்கலாங்க. அதுவும் பார்த்துக்கிட்டிங்கன்னா வெறும் குறைந்த நீரில் நம்ம மிக மிக சுலபமாக நம்ம கழுவிக்கலாங்க. இவங்களுடைய தொடர்பு எண் வேணுங்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்க. இவங்க அக்ஷயா டைரி கோயம்புத்தூரை சேர்ந்தவங்க. இவங்க கோயம்புத்தூர் மற்றும் வி கூட்ரோடு, வேலூர் போன்ற பகுதிகளில் கிளைகளும் வச்சுருக்காங்க. சாஃப் கட்டர்கள் சின்னது ரெண்டு ஹெச்பியிலேருந்து மூணு ஹெச்பி வரைக்கும் வச்சுருக்காங்க. உங்களுக்கு சதுரமாக இருக்கிறதும் இருக்குது, பெரிய மோட்ரு உள்ளதும் இருக்குது. அப்புறம் மாடுகளுக்கு தேவையான கவு மேட்டுங்க. அப்புறம் இவங்ககிட்டையும் பல்வேறு வகையான பால் கறக்கும் கறவை இயந்திரங்கள் வச்சுருக்காங்க. இது சம்யுக்தா கிரீன் ஏவியேஷன் நிறுவனம். அவங்க அவங்களுடைய ட்ரோன்கள்ங்க பத்து லிட்டர்லேருந்து இருபது முப்பதுன்னு பல்வேறு வகையான மாடல்களில் இருக்கிற ட்ரோன்களை காட்சிப்படுத்தியிருந்தாங்க. நம்ம தமிழகத்தைச் சேர்ந்த நிறுவனம் கோயம்புத்தூரில் இருக்காங்க. இது இவங்களுடைய தொடர்பு எண். இது தலைவாசலை சேர்ந்த ஒரு நிறுவனம். அவங்க அவங்களுடைய தள்ளு வண்டிங்க, ஒத்த வீல் வண்டியும் ரெட்டை வீல் வண்டின்னு நிறைய காட்சிப்படுத்தியிருந்தாங்க. ஒரே முழுமையான தகரத்தில் சிங்கிள் ஷீட்டில் செய்கிறதா சொன்னாங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். இவங்களுடைய தொடர்பு எண் இதுதாங்க. இந்த ஸ்டால் ஏஓ தேன் பண்ணை எடப்பாடிங்க. இவங்க அவங்களுடைய தேன் அவங்க தயாரித்து எடுக்கிற தேன், அப்புறம் அவங்களுடைய தேன் பெட்டிகளை காட்சிப்படுத்தியிருந்தாங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்க. இது அம்மன் ட்ரேடர்ஸ். இவங்க நீட்டாஃபெம் நிறுவனத்துடைய மூன்று மாவட்டத்தினுடைய டீலருங்க. பழைய டீலர். சொட்டு நீரில் இன்றைக்கி நீட்டாஃபெம் நிறுவனத்துக்குன்னு ஒரு தனி பெயர் இருக்குது. அவங்க அவங்களுடைய ஆட்டோமேட்டிக் கேட் வால்கள்லேருந்து நூறு சதவீத மானியம் எழுபத்தஞ்சி சதவீத மானியத்தில் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. வேணுங்கிறவங்க பின்னாடி தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த காணொலியில் பார்த்த எந்த ஸ்டாலினுடைய தொடர்பு எண் விலாசம் வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு அடுத்த கண்காட்சி எங்கே நடக்குது அப்படிங்கிறத தெரிகிறத பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா எங்களுடைய முகநூல் பக்கம் ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். எங்களுடைய இணைஞ்சு பயணிக்கிறவங்க ஃபேஸ்புக் குரூப்லேயும் இணைஞ்சு பயணிங்க. அடுத்த விவசாய கண்காட்சி பற்றின தகவல்களை நாங்கள் தெரிவிக்கிறோம். வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கில் எல்லாமே பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.